வட்டத்திலே, பெருந்துறை வட்டத்திலே பேரும் புகழோடும் இருக்கிற நம்ம அரசு மேல்நிலை பள்ளி திருப்பதி தான் நம்ம எல்லாரும் இப்ப வந்திருக்கோம்.
ஆமாம். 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 ஆமா, வந்திருக்கோம்.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
நல்ல தமிழ் தந்தோர்க்கும், இந்த வாய்ப்பு தந்தோர்க்கும், எம்மை படைத்த இறைவனுக்கும், நம்மை உருவாக்கிய ஆசிரியருக்கும், எம் பள்ளி முத்தான முத்து தாளுக்கும்
வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா. வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் நாங்க எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டோம்ல, நீ மட்டும் என்ன தனியா சொல்ற?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நம்ம எல்லாரும் எதுக்கு இங்க வந்திருக்கோம்?
ஓ அதுவா, சொல்றேன் கேளுங்க. அதாவது பட்ட மகாஜனங்களே, கானா பாட்டு, குத்து பாட்டு, கும்மி பாட்டு, இது போல சிறப்பான, அருமையான, அற்புதமான, சுவையான பாட்டு தான் இந்த வில்லு பாட்டு.
ஆமாம். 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 ஆமாம்.
ஓ, அந்த வில்லு பாட்டு தான் எங்களுக்கு சூப்பரா தெரியுமே.
தெரியுமா? எங்க பாடி காட்டுங்க பாப்போம்.
ராமா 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 கிட்ட வில்ல கேட்ட பீமா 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 கிட்ட கதையை கேட்ட.
நிறுத்துங்க நிறுத்துங்க. இது வில்லு படத்துல வர பாட்டு, வில்லு பாட்டு இல்ல. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் இந்த வில்லு பாட்டை நான் பாடி முடிக்க போறேனே எனக்கு தெரியல.
சரி, போனதெல்லாம் போகட்டும், வந்த வேலையை பாப்போம் வாங்க.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமாம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. பச்சை கலர் ஜிங்குச்சா, மஞ்ச கலர் ஜிங்குச்சா, சிவப்பு கலர் ஜிங்குச்சா.
கண்டுபிடிச்சான் கண்டுபிடிச்சான்,
ஆமா, என்ன கண்டுபிடிச்சா?
கலர் கலரா மாத்திரைய கண்டுபிடிச்சான்,
ஆமா, கண்டுபிடிச்சா.
விதவிதமா நோய அள்ளி கொடுத்தான்.
ஆமா, அள்ளி அள்ளி கொடுத்தா. சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நம்ம எடுத்திருக்க தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும் தானே? நீங்க எதுக்கு சம்மந்தமே இல்லாம நோய் அள்ளி அள்ளி கொடுத்தான்னு சொல்றீங்க?
ஓ அதுவா, சொல்றேன். ஆனா நான் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க ரொம்ப நேரமாகும். நீங்க யாராவது சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
எங்க சொல்லு.
இந்த காலத்துல இருக்க மனுஷங்க KFC, பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு சீக்கிரமே இறந்து போயிடுறாங்க. ஏன் 10 வயசு சின்ன குழந்தைங்க கூட இதய நோய், புற்றுநோய் வந்து இறந்து போறாங்க. ஆனா அந்த காலத்துல இருந்த நம்ம முன்னோர்கள் சிறுதானியங்கள், சோளம், கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி உடல் நலத்துக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு 80-90 வயசு வரைக்கும் கூட வாழ்ந்தாங்க. ஏன் 100 வயசுக்கு மேல கூட வாழ்ந்தாங்க. நம்ம ஆங்கில கலாச்சாரத்துக்கு மாறிட்டோம். ஆனா அங்க இருக்க ஆங்கிலேயர்களே நம்ம பழைய கஞ்சி டீ வந்து எவ்வளவோ டாலர் விற்கிறாங்க. இங்க எளிமையா கிடைக்கிற ஒரு இளநீர் அங்க $50 விற்கிறாங்க. இவ்வளவு எளிமையா நமக்கு எல்லாமே கிடைச்சும் நம்ம ஒண்ணுமே பயன்படுத்திக்க மாட்டேங்கிறோம்.
அருமையா சொன்ன.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சரி, போனதெல்லாம் போகட்டும், இதை தீர்க்க என்னதான் வழியா?
சொல்றேன் கேளுங்க. குடிங்க குடிங்க நிறைய தண்ணிய குடிங்க.
குடிங்க குடிங்க நிறைய தண்ணிய குடிங்க.
சிரிங்க சிரிங்க வாய் விட்டு சிரிங்க.
சிரிங்க சிரிங்க வாய் விட்டு சிரிங்க.
நடங்க நடங்க காலாட நடங்க.
நடங்க நடங்க காலாட நடங்க.
கேளுங்க கேளுங்க
இசைய கேட்டுக்கிட்டே இருங்க.
நம்ம திருவள்ளுவர் ஐயா கூட சொல்லியிருக்காரு.
ஆமா, 1330 குறள் சொல்லியிருக்காரு. அதுல ஒரு எடுத்துக்காட்டு.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி நிற்ப காய் கவர்ந்தற்று.
இதுவும் தான் சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம திருவள்ளுவர் ஐயா இன்னொன்னு கூட சொல்லியிருக்காரு தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
உணவே மருந்துன்னு கூட சொல்லியிருக்காருல்ல.
ஆமா சொல்லியிருக்காரு. அதை விரிவா சொல்ல வேண்டியதுதானே?
என்ன எங்க நீங்க சொல்ல விட்டீங்க?
நம்ம திருவள்ளுவர் ஐயா உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
சொல்றேன். சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க.
சிறுதானியங்கள் நல்லா சாப்பிடுங்க.
சிறுதானியங்கள் நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க.
கீரைகளும் காய்கனிகளும் சாப்பிடுங்க.
கீரைகளும் காய்கனிகளும் சாப்பிடுங்க.
கம்மங்கூழும் கேப்பங்களியும்
கம்மங்கூழு கேப்பங்களையும்
வாழையில சாப்பாடும்
வாழையில சாப்பாடும்
தேனும் பாலும்
தேனும் பாலும்
தித்திக்க சாப்பிட்ட எங்க ஜனம்.
தித்திக்க சாப்பிட்ட எங்க ஜனம்.
இவ்வாறாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்களும் கேட்க வேணும், உங்க சொந்தங்களுக்கும் சொல்ல வேணும்.
நீங்களும் கேட்க வேணும், உங்க சொந்தங்களுக்கும் சொல்ல வேணும்.
இயற்கை அன்னை வாழ வேணும், நம்ம நீண்டாயுள் பெற்று வாழ வேணும்.
இயற்கை அன்னை வாழ வேணும், நம்ம நீண்ட ஆயுள் பெற்று வாழ வேணும்.
ஆண்டாண்டு காலம் நம்ம கட்டி காத்த கலாச்சாரம்
ஆண்டாண்டு காலம் நம்ம கட்டி காத்த கலாச்சாரம்
மறந்து தான் போயிடாம இயற்கை அன்னை அவள வாழ வைப்போம்.
மறந்து நாம் போயிடாம இயற்கை அன்னை அவளை வாழ வைப்போம்.
இவ்வாறாக நம்ம என்ன சொல்ல, இவ்வாறாக இயற்கை அன்னையின் தனித்தன்மை மாறாமல் புகழை போற்றி பாதுகாப்பது மாணவர்களாகிய நமது கடமையாகும்.
நல்லா செய்யுங்க. All the best.
சரி, நம்ம வந்த வேலை முடிச்சது, நன்றி சொல்லுவோமா?
மங்களம் ஜெய மங்களம்,
மங்களம் ஜெய மங்களம்,
மங்களம் சுபமங்களம்,
மங்களம் சுபமங்களம்,
பார்த்தோருக்கு மங்களம், கேட்டோருக்கு மங்களம், மங்களம்
பாட்டோருக்கு மங்களம், கேட்டோருக்கு மங்களம். ஜெய மங்களம், மங்களம் சுபமங்களம், மங்களம் ஜெய மங்களம், மங்களம் சுபமங்களம்.
மங்களம். இங்குள்ள அனைவரும் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் நோய் நொடியின்றி உயர் புகழ் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டுகிறோம்.
ஆமாம் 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 ஆமாம். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.